கறி கோலா கூட தோற்று போயிருங்க. இந்த பலாக்கொட்டை கோலா உருண்டைக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ கிறிஸ்பி, அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த மாதிரி வரணும்னு நானே எதிர்பார்க்கல. அப்படி ஒரு டேஸ்ட்டு. எப்படி செய்யலாங்கிறத வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு நான் பிளாக்கொட்டையை வேக வச்சுக்கிறேன். குக்கரில் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பிளாக்கொட்டையை மேலே உள்ள தோலை நல்லா காய வச்சுட்டு நல்லா அலசிட்டு அப்படியே சேர்த்து இந்த மாதிரி 2 விசில் போட்டால் சூப்பராக வெந்து போயிடும். இதை அப்படியே ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாடியில் சேர்த்துட்டு 4 காரத்துக்காக வரமிளகா, ஒரு 5 பூண்டு பல், 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி துண்டு, இது எல்லாத்தையுமே ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அப்படியே வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அடுத்ததை பார்த்தீங்கன்னா 1 கப் அளவு பொட்டுக்கடலை மாவு, 1 ஸ்பூன் சால்ட்டு, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், குட்டியாக சாப் பண்ண ஆனியன், கொஞ்சம் மல்லி இலைகளும் கொஞ்சம் கருவேப்பிலையும் கட் பண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா பால் மாதிரி உருட்டிக்கோங்க. ரொம்ப சூப்பராக உருட்ட வரும். இப்போ சூடான ஆயிலில் நல்ல கோல்டன் கலர் வர்றப்ப அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். சீசன் முடி.